பாண்டவர் பூமி படத்தில் நடித்த நடிகை ஞாபகம் இருக்குதா? வானத்தை போல சீரியல் நடிகரோட இப்போ அவங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சா? இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ இது குறித்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஆக்சுவலாக நடிகர் அருண்குமாரோட நடிப்பில் வெளியான பாண்டவர் பூமி அப்படிங்கிற திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக நடித்த நடிகை Shamitha வானத்தை போல சீரியல் நடிகர் ஸ்ரீகுமாரோட திருமணம் செஞ்சிருந்த நிலையில இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ விவாகரத்து ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரியா பரவிட்டு வந்த செய்திகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ Shamitha வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஷமிதாவுக்கு பாண்டவர் பூமி திரைப்படம் பெரிய அளவில் பிரபலம் கொடுத்திருந்தாலுமே அதுக்கப்புறமா பெரிய அளவில் அவங்க எதிர்பார்த்தபடி திரைப்படங்கள் அமையாததுனால சின்ன திரையில கவனம் செலுத்தி இப்போ நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் Shamitha and நடிகர் ஸ்ரீ ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா செய்தி பரவிட்டு வந்த நிலையில அதை மறுத்து தங்களுடைய காதல் வாழ்க்கை ரகசியங்களை Shamitha and Sri ரெண்டு பேருமே ஷேர் பண்ண வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வலம் வருது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் 90s கிட்ஸ்களினுடைய ஃபேவரட் திரைப்படங்களில் ஒன்றா பாண்டவர் பூமி அப்படிங்கிற திரைப்படத்தில் இடம்பெற்ற அந்த தோழா தோழா தோள் குடு கொஞ்சம் சாஞ்சிக்கணும் அப்படிங்கிற பாடல் பார்த்தீங்கன்னா இப்பையும் அதிகமான ரசிகர்களுடைய ஃபேவரட்டாக இடம் பெற்றுக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த படத்தில் நடித்த நடிகை எங்கே போனாங்க, அதுக்கப்புறமா எந்த திரைப்படங்கள்லையுமே இவங்களை ஆளையே காணுமே அப்படிங்கிற மாதிரியா பலருமே கண்டிப்பாக தேடிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அவங்க உண்மையிலேயே எங்கேயும் காணாமலாம் போகலை. அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகையினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா Shamitha தான். இவங்க இந்த திரைப்படத்தில் ரெட்டை வேடங்களில் நடிச்சிருந்தாங்க. அதுவும் ஜீவா அண்ட் தாமரை அப்படிங்கிற கேரக்டரில் நடித்து ரசிகர்களுடைய மனசை கவர்ந்திருப்பாங்க. ஆனால் முதல் திரைப்படத்தில் இவங்களுக்கு கிடைத்த புகழோட வெளிச்சம் அடுத்த திரைப்படத்தில் கிடைக்காம போயிடுச்சு. ஒரு சில வருடங்கள் காத்திருந்த Shamitha வாய்ப்புகள் சரியாக வராததுனால சின்ன திரையில காலடி எடுத்து வச்சிருந்தாங்க. அதுவும் சிவசக்தி அப்படிங்கிற சீரியலில் சன் டிவியில் பார்த்தீங்கன்னா 2008 2009 காலகட்டங்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த சீரியலில் இவங்க கதாநாயகியாக நடிச்சிட்டு இருக்கும்போது தான் இவரோட இந்த சீரியலில் நடிகை ஸ்ரீகுமார் கதாநாயகனாக நடிச்சிட்டு இருந்தார். முதல் சீரியல்லே பார்த்தீங்கன்னா இவரோட நடித்த ஸ்ரீகுமாரை 2009ஆம் ஆண்டு Shamitha திருமணம் செஞ்சிருந்தாங்க. இந்த தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை இருக்குது. திருமணத்துக்கு அப்புறமா சில ஆண்டுகள் நடிக்காம இருந்த Shamitha அதுக்கப்புறமா வசந்தம், பிள்ளை நிலா, புகுந்த வீடு, பொன்னுஞ்சல், மௌனராகம், திருமகள், பேரன்பு, பொன்னி இந்த மாதிரியா நிறைய சீரியல்ஸில் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் இப்போ ரீசெண்டாக மௌனராகம் சீரியலுக்கு அப்புறமா இவங்களுக்கு வர்ற கேரக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் இருக்குதான். அதனாலே என்னவோ இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா எந்த சீரியல்லையுமே பெருசாக ஷமிதாவை பார்க்க முடியல. ஆனால் ஷமிதாவும் அவங்களுடைய கணவர் ஸ்ரீயும் பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா இணையத்தில் ஒரு செய்தி பரவிட்டு வருது. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு பேருமே இதுக்கு பதிலளித்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. அதில் ஸ்ரீ பேசும்போது நீங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியா என்னுடைய நண்பர்களே கேட்குறாங்க. இது என்ன அர்த்தத்தில் இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னே எங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியல.
என்கிட்ட கேட்குறவங்க கிட்ட உடனே நான் என் பொண்டாட்டி கிட்ட ஃபோன் பண்ணி தரேன், நீங்கள் பேசுகிறீங்களான்னு நான் கேட்பேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே துறையில் இருக்கிறதுனால எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ஸ்ரீ பேசியிருக்கிறாரு. அதே போல் அதுக்கு ஷமிதா பார்த்தீங்கன்னா, நான் எந்த இடத்துலையுமே ஸ்ரீயோட வேலையில் தலையிட மாட்டேன். அதே போல் ஸ்ரீயும் நீ இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா எனக்கு எந்த ஒரு கட்டளையும் போட்டது கிடையாது. என்னுடைய கேரக்டர் பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் நிறைய இடங்கள்ல அவரும் எனக்கு விட்டு கொடுக்குறாரு. எனக்கு அம்மா அப்பா வீட்லேயும் சரி, புகுந்த வீட்லேயும் சரி, எல்லா இடங்கள்லையுமே பயங்கர ஃப்ரீடம் இருக்குது. அதனால் என்னால் சிறப்பாக வேலையும் பார்க்க முடியுது, குடும்பத்தையும் பார்த்துக்க முடியுது. அதே போல் ஸ்ரீ சில இடங்களில் டக்குன்னு கோவப்படுபவர். ஆனால் எந்த இடத்துலையுமே தன்னுடைய அப்பாவோட பெயரை சொல்லி தனக்கான வாய்ப்பு கேட்டு போய் நின்னது கிடையாது. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அவர் சீரியலில் மட்டும் இல்லாமல் நிஜத்துலேயுமே ஹீரோ போல தான் நடந்துக்குவார். அதனால் பல பிரச்சனைகளுமே வந்திருக்குது. அதையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முடியாது. ஆனால் திருமணமான மொதல் 5 வருடங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அதுக்கப்புறமா அது எல்லாமே காணாமல் போயிடுறது தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே இயல்பாக இருக்கிறது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நடிகர் ஸ்ரீ அண்ட் நடிகை ஷமிதா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.